Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
முதல்ல இந்த பழனிமலை தேர் போகும்போது சில்லறையை தூக்கி அடிக்கிற பழக்கத்தை நிப்பாட்டணும். அவர் எவ்வளோ பெரிய ஒரு மகத்துவமான கடவுள், தூக்கி அடிக்கிற மூஞ்சிலே போய் அடிக்கும். ஒன்று சில்லறைன்னா தூக்கி அடிக்கிற, அதே சில்லறையை வைத்து வழிபட்டால் மகாலட்சுமி சேருன்னு ஒரு வீடியோ போட்டால் மறுபடியும் அதே சில்லறையை வச்சு வழிபடுற, எப்படி இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். பழனிமலையில் ஆண்டியில் நான் வந்து முருகனை பார்த்தா ஆண்டியாக போயிடுவேன் அப்படின்னு நிறைய பேர் நினச்சின்னுக்கிறாங்க.
நினைக்கிறாங்க.
அப்புறம் பிறக்கும் போதே எல்லாமே ரேமன்ஸு ஷூ, ரேமன்ஸு கோட் ஷர்ட்டோட பிறகுறாங்களோ, எண்ணமே செயலாகும். ஆண்டியில் முருகனை பார்த்தா கஷ்டப்படும் உன் மனசில் ஆழமாக நீ நினச்சிட்டேன்னா நீ கஷ்டப்படுவ.
ம்.
முருகர் அப்படின்னாலே பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை அப்படின்னு மட்டுமே தான் மக்கள் நினச்சிட்டு இருக்காங்களே கண்டி.
ம்.
பல பிரசித்தி பெற்ற அபரீத சக்தி வாய்ந்த கோயில்கள் இன்னுமே வந்து நிறைய வெளியே தெரியாமல் இருக்கு.
ம்.
முருகனுக்கு எத்தனை தலை சொல்லுங்களேன்?
ஆறுமுகம் சொல்லுவாங்க. ஆறு.
5 முகம் murugan ஓதிமலையில.
ம். ம்.
சிவன் வேறு இல்லை, murugan வேறு இல்லை என்பதற்கு சாட்சியே அந்த இடம்தான். அதாவது ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை 6 நிலைகளை கடக்கிறான்.
ம்.
அதனாலதான் 6 விதமான அலங்காரங்கள் பண்றாங்க.
பண்றாங்க. ம்.
ஆண்டியா இருக்கிறவன் அரசனாகவும், அரசனா இருக்கிறவன் ஆண்டியாகவும், அப்புறம் அவன் வேடனாகவும், அப்புறம் சுப்பிரமணியனாகவும், இப்படி 6 விதமான நிலைகளை ஒரு மனிதன் கடக்கிறான்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. அப்படி அறுபடை வீடு, அதாவது முருகர் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளுடைய சிறப்புகளை இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ஜோதிடர் திரு PMK Sampath Subramani அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கும்.
முருகர் கோவில்கள் எவ்வளவோ இருந்தாலும் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம், அவர் எப்பவுமே உயரத்துல தான் இருப்பாரு. ஆனா அறுபடை வீடுகளுக்குன்னு ஒரு தனி சிறப்புகள் இருக்கு. சில பேர் வந்து அந்த அறுபடை வீடுமே வந்து போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. அறுபடை வீடுனுடைய சிறப்புகள் எங்களுக்காக சொல்லுங்க.
ஆறுபடை முருகரை தரிசனம் செய்யணுன்ட்டு நிறைய பேர் மாலை போட்டுட்டு வருஷத்தில் ஒரு நாள் டூர் போவாங்க, ஆறுபடை வீடை பார்த்துட்டு வருவாங்க.
ம் ம்
இப்போ ஆறுபடை வீட்டோடைய முருகருடைய சிறப்பு வந்து நம்ம நிச்சயமாக சொல்லி தான் ஆகணும், நீங்கள் கேட்டுட்டீங்க. ஆனால் இதில் ஒரு வருத்தமும் எனக்கு உள்ளது என்னென்னா, முருகர் அப்படின்னாலே palani, thiruchendur, thiruthani, Pazhamudircholai, Thiruparankundram, Swamimalai அப்படின்னு மட்டுமே தான் மக்கள் நினச்சிட்டு இருக்காங்களே கண்டி.
ம்
சிக்கல் சிங்காரவேலன், எட்டுக்குடி murugan, எண்கண் murugan,
சரி. ம்
திருவிடைக்கழி அப்படின்னு ஒரு ஊர், திருக்கடையூர் பக்கத்தில்.
ஓ,
இப்படிலாம் பல பிரசித்தி பெற்ற அபரீத சக்தி வாய்ந்த கோயில்கள் இன்னுமே வந்து நிறைய வெளியே தெரியாமல் இருக்குது. அது எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது.
இருக்கு. ம்
ஏன்னா இன்னைக்கு கூட நம்ம பேசணும்னா மலேசியாவில் பத்துமலை முருகன் எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
ஆனால் மலேசியாவில் மாறன் மரத்தாண்டவர்னு நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியல.
ஆனால் அந்த மாறன் மரத்தாண்டவர் அவ்வளோ ஃபேமஸ்.
சரி
இப்போது இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருச்செந்தூர் ஃபேமஸ், பழனி ஃபேமஸ் இருக்குல்ல, அதே மாதிரி தான் அங்கே பத்துமலை முருகனும் ஃபேமஸ், மாறன் மரத்தாண்டவரும் ஃபேமஸ்.
சரி. ம் ம்
சரிங்களா? அப்போது நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளாத விஷயங்கள் நிறைய இருக்கு.
இருக்கு. ம்
நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையே நிறைய தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சிக்காத விஷயங்கள் இன்னும் எவ்வளோ இருக்கு. நடுப்பழனி murugan அச்சரப்பாக்கம் பக்கத்துல.
ம் ஆமா.
பெரும்பேர் கண்டிகைன்னு ஒரு ஊர், அச்சரப்பாக்கத்துலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கம் பிரிட்ஜ் ஏரியா இருக்குன்னா ரைட் ஹேண்ட் சைடில் தத்தாத்திரேயர் இருப்பார், அதுலேருந்து ரைட் பண்ணி பெரும்பேர் கண்டிகையில் மலை மேலே அருமையான முருகர்.
சரி சரி.
இப்படி பல ஊரில் ஓதிமலை murugan.
ம்
முருகனுக்கு எத்தனை தலை சொல்லுங்களேன்?
ஆறுமுகம் சொல்லுவாங்க. ஆறு.
5 முகம் murugan ஓதிமலையில.
ம் ம்
சிவன் வேறு இல்லை murugan வேறு இல்லை என்பதற்கு சாட்சியே அந்த இடம் தான்.
ஓ,
கோயம்புத்தூர் பக்கத்துல சத்தியமங்கலம் பக்கத்துல 5 முகங்களை கொண்ட murugan இருக்கார். இப்படி முருகருடைய பல அற்புதங்கள் பல விஷயங்கள் வந்து பரவி கிடக்கு. நான் இப்ப எதுக்கு தெரியுமா இவ்வளவு கோயிலாம் சொன்னேன்?
நமக்கு தெரியாது. ஆமா.
இப்போ இன்னும் 10 நாள்ல இந்த கோயில்லாம் வீடியோஸ் நிறைய சேனல்ல பார்க்கலாம் நீங்க. என் கண் முருகர், ஓதிமலை முருகர்னு அப்படியாச்சும் பரவணுன்றது தான் என்னுடைய நோக்கம். நீங்க 6 படை கேட்டவுடனே 6 படை மட்டும் நான் பேசிட்டு போவோமா? ஏன் நான் சொல்றேன்னா இதெல்லாமே முருகர்களுடைய சிறப்புகளாக இருந்தாலும் இன்னும் நம்ம 6 படையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ.
இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கு. எட்டுக்குடி, எண்கண், சிக்கல் சிங்காரன் வேலன், ஓதிமலை murugan, நடுப்பழனி murugan, பெரும்பேர் கண்டிகை murugan, இப்படி பல முருகர்கள் கோவில்கள் இருக்கு. இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் மக்கள் அனைவரும்.
ம்
இன்னும் நிறைய இருக்கு. விஜயாபதி, என்ன குக்கே சுப்பிரமணியர் கோயில் நிறைய இருக்கு. அதை பற்றியும் நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
இப்போ நீங்கள் 6 படை அப்படி கேட்டிருக்கீங்க.
ம்
ஒரு மனிதன் ஒரு பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆசை, கோபம், களவு இதெல்லாம் பேச தெரிந்த மனிதன் அப்படின்னு ஒரு பாட்டு வரும், தெரியுங்களா?
ம் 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 ம்
அவன் பேச தெரிந்த மிருகம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
ம் ம் ம்
ஆசை உள்ளவன், கோபம் உள்ளவன், இவனா வந்து பேச தெரிந்த மிருகம்.
சரி.
அதாவது ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை 6 நிலைகளை கடக்கிறான்.
ம்
அதனாலதான் 6 விதமான அலங்காரங்கள் பண்றாங்க.
பண்றாங்க. ம்
ஆண்டியா இருக்கிறவன் அரசனாகவும், அரசனா இருக்கிறவன் ஆண்டியாகவும், அப்புறம் அவன் வேடனாகவும், அப்புறம் சுப்பிரமணியனாகவும், இப்படி 6 விதமான நிலைகளை ஒரு மனிதன் கடக்கிறான்.
கிடைக்கு.
அந்த 6 விதமான நிலைகளை தான் அங்கே காட்டுறாங்க.
ம் ம் ம்
இதுதான் உண்மை, இதுதான் உண்மையான தாத்பரியம் இதுதான்.
சரி
அதில் வந்து நாம் இப்போ நம்ம வந்து இப்போ திருத்தணின்னு எடுத்துக்கிறோம்.
சரி.
திரு என்று எந்த ஊருக்கெல்லாம் பேர் வருதோ அந்த ஊர்ல எல்லாம் கோயில் ஃபேமஸ். அந்த ஊர்ல நிச்சயமா ஒரு பிரதான கோயில் இருக்கும். நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர் வேணாலும், நான் ஷார்ட்டா புரியுற மாதிரி சொல்றேன் எல்லாத்தையும்.
சரி.
இப்போ கேது அப்படின்ற ஒரு கிரகம் எதுக்கெல்லாம் காரதத்துவம்னு நம்ம ஒரு PDF போட்டு படிச்சு மைண்ட்ல வச்சுக்க வேணாம்.
ம்.
எதெல்லாம் தொங்குதோ அதெல்லாம் கேது.
ஓ
இப்போ ஈஸியா புரியுதா? எதெல்லாம் தொங்குதோ அதெல்லாம் கேது.
ஓ
புரியுதுங்களா? முருங்கா தொங்கும் கேது, முடி தொங்கும் கேது, எதெல்லாம் அந்தரத்தில் தொங்குகிறதோ அதெல்லாம் கேது. இப்போ புரியுதுல?
சரி, புரியுது.
இப்போ 9 கிரகத்துல கேதுன்ற கிரகத்தோடைய பொருள் எதுன்னு கேட்டால் நீங்களே சொல்லிடுவீங்க,
ம் ம்
சரிங்களா? அதே மாதிரி ஈஸியாக சொல்கிறேன், திரு என்ற ஒரு ஊருடைய பேர் இருக்குன்னா அந்த ஊரில் ஒரு கோவில் ஃபேமஸாக இருக்குன்னு அர்த்தம்.
ம். இருக்குன்னு அர்த்தம். ம்.
இப்போது ஒருத்தரை வந்து நம்ம இப்போதான் ஹலோ சார் ப்ரோ ஜி இப்படி கூப்பிட்றதுலாம் இப்போது. அப்போல்லாம் எப்படின்னா மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் ஒரு பத்திரிகை வைக்கும்போது கூட திருன்னு போட்டு தான் எழுதி கொடுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ திரு என்றாலே அந்த இடத்துல யார் இருக்கா? சுவாமி இருக்கார் அந்த ஊர்ல.
இருக்கார். ம்
அவருக்கு தான் அந்த திரு போடுறோம். திருச்சிற்றம்பலம், திருவெண்காடு, திருவண்ணாமலை, திருப்பூர், புரியுதுங்களா?
ம்
இந்த மாதிரி திருவலாங்காடு, திரு ஆவினன் குடி, இப்படி வந்து திரு என்று வந்து விட்டாலே அந்த ஊரில் சுவாமி ஏதோ ஒன்று பிரதட்சணமா இருக்காரு அப்படின்னு அர்த்தம்.
ம் ம். குடி. ம். சரி.
அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி திருத்தணிகை, அதான் இப்போ நம்ம என்ன சொல்லலாம், தித்தனி தித்தனினோம்.
ம். ஓ,
நம்ம ஆளுக்கு அப்படி சொன்னா நிறைய பேர் புரியும். அது பேர் திருத்தணிகை.
திருத்தணிகை
நம்ம தமிழ் மரபுப்படி நம்ம பேசி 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 திருத்தணின்றத இவ்வளோ எங்கே போயிட்டு வந்தேன், திருத்தணி போயிட்டு வந்தேன் அப்படின்னு.
அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிகை.
ம்
அந்த திருத்தணிகையில் சுவாமி வந்து என்ன விசேஷம்னா உண்மையிலே தன் மனைவி கூட இருக்கு.
ம் ம்.
6 இடங்களையும் 6 விதமாக சுவாமி காட்சி தர்றார்.
சரி.
தன்னுடைய மனைவி கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய இடம்.
ம்.
திருப்பதி போயிட்டு திருத்தணி வந்து வரணும்னு சொல்லி ஒரு
ஒரு விஷயம் இருக்கு இருக்கு.
முறை இருக்கு. ஏன் அப்படின்னா திருப்பதியில கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருப்பாங்க, திருத்தணியில சேர்ந்திருப்பாங்க.
தெரிஞ்சிருப்பாங்க,
இதுதான் விஷயம். பிரிந்தவர்களை பார்த்துவிட்டு சேர்ந்தவர்களை பார்த்துவிட்டு வீட்டுக்கு திரும்பும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் அதே மாதிரி மாறிவிடும் என்பது நம்மளுடைய தாத்பரியம்.
மாறிவிடும். ம் ம்.
இது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எப்படி சாமியை நீங்கள் வந்து பெருமாளும் தாயாரும் பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, பெருமாளுடைய மார்பிலே தானே தாயார் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
தாயார் இருக்காங்க. ம் ம்
அதாவது அப்படி பேச போனால் இன்னும் எவ்வளோ விஷயங்களை மாற்றி பேசலாம். ஒரு விவாதம் அப்படின்னா அது எவ்வளோ விவாதம்ன்றதுக்கு முடிவே இல்லை. இது விவாதம் அல்ல, இது தாத்பரியம்.
ம் ம்
அப்போ இந்த திருத்தணிகை தணிகை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்திலூரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த வேல்மாறல் குரிய இடம் இந்த திருத்தணிகை murugan.
ம் murugan.
இந்த திருத்தணிகை murugan நிச்சயமாக நிறைய இந்த திருமண தடையை தகர்த்து எறியக்கூடிய இடமா நம்ம பார்க்கலாம்.
சரி.
திருமண தடை இந்த இளம் வயது ஆண் பெண்ணுக்கு வரன் தேடிக்கொண்டிருந்து அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த திருத்தணி முருகனுக்கிட்ட நீங்க ஒரு பிரார்த்தனை வைங்க, அது நடக்கும். தன் மனைவியோட சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக இளம் வயது வாலிபர்களுக்கோ பெண்களுக்கு திருமண தடை இருந்தால் உடைப்பாரு.
ம்
அவர்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வேல்மாறல் பயங்கர ஸ்பெஷல்.
ம் ஆமா.
அதுவும் ஃபுல்லாக உங்களால் படிக்க முடியல அப்படின்னாலும் திருத்தணி முருகனை நினச்சி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகட்டும், டிவோர்ஸ் பிரச்சனையாகட்டும், எதுவாக இருந்தாலும் திருத்தணி முருகனை பிரார்த்தனை செய்து வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்து வாருங்கள்.
ம் ம் ம்
நிச்சயமா அது ரிசல்ட்.
கண்டிப்பா.
சரணாகதி ஆகணும், அப்பதான் ரிசல்ட் வந்து.
சரி.
அதாவது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே, நடத்துகுகன் வேலே. இந்த 4 வரியாய்ச்சி தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள்.
ம்
இந்த திருத்தணிகையிலே இருக்கக்கூடிய murugan தணிகை,
ம் ம்
அங்கே தணிகைன்னு வந்துச்சு.
வந்துருச்சு.
அந்த தணிகை அனைவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர் அந்த murugan. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இல்லை.
நிச்சயமாக திருமணத்திற்கு பெரிய ஒரு ரிசல்ட்டை கொடுப்பார்.
சரி.
அதே மாதிரி திருமணம் ஆகி கசப்பு, மனக்கசப்பு இருப்பவர்கள் திருப்பதி சென்று பெருமாளை பார்த்துவிட்டு திருத்தணி வந்து தரிசனம் செய்யுங்கள். அதற்கும் ஒரு தீர்வை கொடுப்பார் திருத்தணி murugan.
சிறப்பு.
அதுதான் உண்மை. இதை காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் சில விஷயங்களை சொல்லிவிட்டு போனாங்க, அதை நம்ம இங்கே சொல்றோம்.
ம் சிறப்பு.
நம்ம முன்னோர்கள் சொன்னதை தான் நம்ம சொல்கிறோமே கண்டி, நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை போய் கண்டுபிடிச்சிட்டு வந்து நான் சொல்லலை. நான் புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சா அதை நானே சொல்லுவேன், இதை நான் ஒரு விஷயத்தை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம் ம் ம்
இது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
சரி.
நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, நல்ல மனிதனுக்கு ஒரு சூடு நம்ம முன்னோர் சொன்னாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இப்படி முன்னோர்கள் சொன்னதை சில விஷயங்கள் மாற்றி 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 நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்.
திருத்தி.
கொஞ்சம் அதை கரெக்டாக கொஞ்சம் கவனிச்சோன்னா நிறைய விஷயம் நம்மளுக்கு புலப்படும்.
ம்
திருத்தணி murugan திருமண வாழ்க்கைக்கு வழி கொடுப்பார்.
சரி.
திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் வழி காட்டுவார்.
வழி காட்டுவார்.
நிச்சயம் வேல்மாறல் நிச்சயமா அனைவருமே, சில பேருக்கு படிக்க தெரியலாம் கூட யூடியூப்ல போட்டு கேளுங்க, அதை எப்படி படிக்கணும்னு பாருங்க.
வேல்மாறலை நம்ம தொடர்ந்து கேட்கலாம். ம் ம் ம்
அதை கேட்டு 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 உள்வாங்கினீங்கன்னா அதை எப்படி நீங்கள் பாடணுன்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிரியேட்.
சரி, இப்போ நம்ம கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம்லாம் இது பண்ணிக்குவோம். இந்த வரிசையில வேல்மாறலுக்கு ஒரு சிறப்பு இருக்கு.
வேல்மாறலுடைய சிறப்பே வேறு, இது வேறு அது வேறு.
ம்
கந்த சஷ்டி வேறு.
ம்
கந்தகுரு கவசம் அமைதியை கொடுக்கும், கந்த சஷ்டி கவசம் பிரச்சனைக்கு விடுதலை கொடுக்கும்.
கொடுக்கும்.
சண்டை சச்சரவு, அடில் தடில் போட்டி பொறாமைகள் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும்.
சரி.
கந்தகுரு கவசம் அமைதியை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். வேல்மாறல் நிச்சயமாக நீங்கள் என்ன என்ன வேண்டி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதுக்கு நிச்சயமாக ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். வேல்மாறலுடைய பவர் அதை பயன்படுத்துபவர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஏன்னா வேல் என்றால் என்ன, நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க வேல்னா என்ன அப்படின்னா, வேல் என்றால் கூர்மையாக இருக்கக்கூடிய ஒரு வேல் இருக்குது, வஜ்ராயுதம்னு ஒன்று இருக்குது, ரெண்டு வேல் இருக்குது.
ம் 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 ம்
இந்த ரெண்டு வேலை பற்றி நம்ம தனித்தனியாக வேலோடைய வீடியோவினே ஒன்று போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம். அடுத்ததா திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பழனி திருக்கோவிலை பத்தி சொல்லுங்க.
பழனி பழம் நீ எங்கே சுத்தினாலும் காய், இங்கே வந்தால் தான் பழம் நீன்ட்டார் murugan.
ம். பழம்.
பாம்பன் சுவாமி எல்லா இடத்துக்கும் போனார், கடைசி வரைக்கும் பழனிக்கு போகல.
ஓ.
பழனிக்கு போயிட்டேன்னு ஒரு பொய் சொல்லிட்டாரு.
ம்.
அதனாலே முருகர் சொல்லிட்டார், நீ இது வரைக்கும் நீ பழனிக்கே வரக்கூடாதுன்ட்டார், வரக்கூடாதுன்ட்டார்.
இங்கதான் இருக்கணும். ஓ, வரக்கூடாது.
பழனி மலை மேலே இருக்கக்கூடிய முருகனுடைய கதை என்னன்னா, அங்க இடும்பன் மலைன்னு ஒன்று இருக்கும்.
ஆமா.
என்ன பண்றாரு, தீவிர சிவ பூஜை செய்யக்கூடியவர் இடும்பன்.
ம் ம் ம்.
சிவகிரி சக்திகிரி அப்படின்னு ரெண்டு மலையை என்ன பண்றாருன்னு கட்டி தன் தோல்ல தூக்கின்னு வர்றாரு.
சரி.
சிவகிரி சக்திகிரின்னு தூக்கின்னு வரும்போது ஒரு இடத்துல வைக்கிறார். சிவகிரியும் சக்திகிரியும் இறக்கி வைக்கிறார். வச்சுட்டு சிவ பூஜை பண்றாரு.
ம் ம்
பண்ணிட்டு வர்றாரு. அதுக்குள்ள முருகப்பெருமான் சண்டை போட்டுன்னு வீட்டில் அவங்க வீட்டு பிரச்சனை மேலே ஏறிட்டார்.
ம் ம்.
இவர் இடும்பன் என்ன பண்றாரு, சிவ பூஜையை முடிச்சுட்டு வந்து மறுபடியும் மலையை தூக்குறாரு. மலையை தூக்க முடியல.
முடியல.
இது மலையை தூக்க முடியலையே அப்படின்னு பார்த்தா மேலே murugan.
ம் ம் ம்.
பா muruga, நான் உங்க அப்பாவுக்கு பூஜை பண்ண போயிருந்தேன், இந்த கேப்ல நீ மேலே ஏறிட்ட, கொஞ்சம் கீழே இறங்கிட்டேன்னா நான் மலையை தூக்கி போகணும்னு கேட்குறாரு.
சரி.
அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் முடியாது இடும்பா, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்றாரு. பேர் நான் உங்க அப்பாவுக்கே பூஜை செய்கிற ஆளு, நீ என்கிட்டலாம் வாதம் பண்ணாதன்னு இடும்பன் சொல்றாரு.
சரி. ம் ம்.
உடனே முருகர் சொல்றாரு, இடும்பா நான் வேறு சிவன் வேறு இல்லை என்று அப்படியே காட்சி கொடுக்குறார்.
ஓ.
அப்படியே ஞானம் பிறக்குது இடும்பனுக்கு. அதனால இன்னும் இடும்பன் அந்த இடத்துல இருப்பார்.
இருப்பார். ம்
பழனி மலை முருகரை பத்தி தெரிஞ்சதுக்கு முன்னாடி பழனி மலை எப்படி உருவானதுன்னு தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா?
ம். உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். ம்
அப்போ இன்னமும் அந்த இடத்துல இடும்பன் இருக்காரு.
ம்.
சிவன் வேறு இல்லை murugan வேறு இல்லை என்பதற்கு அந்த இடம் சாட்சி.
முருகர். சரி.
கீழே திரு ஆவினன்குடி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது.
ம் ம்.
ஒரு மன வருத்தம் என்னென்னா 100ல் 5 பேர் தான் அங்கே போவாங்க.
போவாங்க.
ஆனால் அதுதான் பாரம்பரிய ஆதிக்கால முருகனே, அதுதான் இந்த திரு ஆவினன்குடி தான்.
ம் ம் ம். அவங்க
அந்த திரு ஆவினன்குடியை தரிசனம் செய்யுங்கள் தயவு செய்து.
ம்.
பிறகு பழனிமலையில் தரிசனம் செய்யுங்கள். பழனிமலையில் ஆண்டியில் நான் வந்து முருகனை பார்த்தா ஆண்டியாக போயிடுவேன் அப்படின்னு நிறைய பேர் நினச்சின்னுக்கிறாங்க.
நினைக்கிறாங்க.
அப்புறம் பிறக்கும் போதே எல்லாமே ரேமன்ஸு ஷூ, ரேமன்ஸு கோட் ஷர்ட்டோட பிறகுறாங்களோ. இப்போ என்கிட்ட 10 கோடி ரூபா இருக்குது இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ நான் என்கிட்ட ஒரு 50 கோடி எங்கள் அப்பா வந்து, நான் என்னையே வச்சுக்கிறேன் உதாரணம், எங்கள் அப்பா ஒரு 50 கோடி அம்பானிக்கே அம்பானின்னு வைங்க எங்கள் அப்பா.
ம் ம்.
இப்போ எப்படி நான் பிறக்கும் போது எப்படி காலில் வந்து ரீபக் ஷூவும் இல்லைன்னா ரேமன்ஸு கோட் ஷர்ட்டும் போட்டு பிறக்க முடியும் சொல்லுங்கள்? இயற்கை எல்லாமே ஒன்று தான், ஏற்றுக்கிற தன்மை வேணும்.
ஒண்ணுதான். ம் ம் ம்.
யாராக வேணாலும் ஏறு, பிறக்கும்போது எல்லாம் ஆண்டி தான்.
ம் ம்.
ஆண்டின்னா என்ன? ஆண்டியில் பண்டாரன்னா தப்பாக நினச்சியா, பண்டாரன்னா பணம் வச்சுக்கிறோம் நகை வச்சுக்கிறோம் பேர் தான் பண்டாரம்.
வந்தார். ஆ
எல்லாமே தப்பு தப்பாக புரிஞ்சிக்க வேண்டியது. அது வேற. இதுல இன்னொரு விஷயம் தெரியுங்களா, நம்மால் தப்பாக புரிஞ்சிக்கினா அது அவனோட போகாது, 4 பேர்கிட்ட சொல்லி அவனே அதை செய்ய வைப்பான்.
ஆ.
உண்மைங்க. திருப்போரூர் murugan கோயிலில்
ம்.
ஒருத்தன் 6 விளக்கு ஏற்றுறாரு ஒருத்தர்.
சரி.
நீ வர, நீ 6 விளக்கு ஏற்றிட்டு போ. ஒரு விளக்கு ஏற்றுறோன்னே நீ 6 விளக்கு ஏற்றி பாறான்னு அவன் ஏற்றி எல்லாத்துலேயும் 6 விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சு அந்த கோயிலில் செச்சட்டு 6 விளக்கு விற்க ஆரம்பிச்சு அந்த கோவிலில் விளக்கு டெண்டர் விடுறது 10 லட்சம் எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டான்.
6 விளக்கு. ஓ
நம்ம சும்மா இருக்க மாட்டான். நான் என்ன சொல்றேன், அதாவது என்ன சொல்றது ஒண்ணுமே புரியல நம்ம மக்கள் ஒரு சில.
சரி, முருகர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில விளக்கு ஏத்திட்டாருன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
இல்லை அதாவது என்னன்னா, நம்ம சைக்காலஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும், உளவியல். நம்ம படிக்கும் பொழுது எப்பவுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவனுக்கும் செகண்ட் ரேங்க் எடுக்கிறவனுக்கும் ஒரு ஈகோ இருக்கும்.
ஆமா. ம். ஈகோ கண்டிப்பா.
ரெண்டு பேரும் சரியாக பேசிக்க மாட்டான், ஒன்றா இருக்க மாட்டான்.
கண்டிப்பா.
ஆனால் ஃபெயில் ஆகிறவன் 2 பேர் இருக்கிறான்ல, அவன் எப்பவுமே ஜாலியாக இருப்பான்.
ஜாலியா இருக்கும்.
2 பேருமே ஜாலியாக இருப்பான். அவனுக்குள்ளே பொறாமல் இருக்காது, ஈகோ இருக்காது. புரியுதுங்களா? அவனுக்குள்ள கடவுள் வாழறான். புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இவனுக்கு என்னன்னா, ஒரு விஷயத்தை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு ஒரு ஆண்டியில் போய் நான் வந்து முருகனை பார்த்துட்டேன், அதனால நீ ஆண்டி ஆகிட்ட அப்படின்னா,
ம்
அப்போ வந்து அரசனில் பார்த்தா அரசன் ஆயிடணும், கரெக்டாக? அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, எது ஒன்றுமே ப்ராக்டிக்கலாக செக் பண்ணி பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஒரு கொரோனாக்கு ஊசி தயாரித்தாங்க, எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க, அது எவ்வளோ டெஸ்ட்டு, எவ்வளோ உயிரினங்களுக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
நம்ம அதேமாரி பண்ணி பார்க்கணும். 10 பேர் என்ன பண்ணணும்னா, ஆண்டி தரிசனத்துக்கு அனுப்பணும், 10 பேர் ராஜா தரிசனத்துக்கு அனுப்பணும். இவங்க இப்போ 20 பேரையும் வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துல என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
ம் ம்
அப்படி பார்த்து தான் நம்ம ரிசல்ட் எடுக்கணும். இதெல்லாம் இவர்களை ஆண்டி தரிசனத்தில் பார்த்து வந்தவனுக்கு அச்சிரும் ஜாக்பாட் அடிச்சிடும். அரசனுக்கு பார்த்துட்டு வந்தவன் தோத்துருவான்.
கண்டிப்பா
சில பேர் ஆண்டியை பார்த்து கஷ்டப்படுவான், சில பேர். இது ஒவ்வொருத்தருக்குமே மாறுபடும், ஒவ்வொருவருக்குமே மாறுபடும். இவங்க பொதுவாக ஜென்ரலாக அடிச்சு தூக்கிறது, ஆண்டியை பார்த்தா கஷ்டப்படுவான், ஆண்டியை பார்த்தா கஷ்டப்படுவான், எண்ணமே செயலாகும்.
மாறுபடும்.
ஆண்டியில முருகனை பார்த்தா கஷ்டப்படும் உன் மனசுல ஆழமா நீ நினைச்சிட்டேன்னா நீ கஷ்டப்படுவ.
ம் ம்
உன் எண்ணம் தான் உனக்கு செயல். புதுசாக கார் நீங்கள் பல வருஷம் வண்டி ஓட்டலாம்.
ம்
புதுசாக வண்டி வாங்கி ஷோரூமில் திரும்ப எடுத்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ள எவனோ ஒருத்தன் வந்து இடிப்பான்.
ம் ம் ம்
எவனா இடிச்சிருவானோ, புது வண்டி எவனா கோடு போட்டுருவானோ, இடிச்சிருவானோ இடிச்சிருவானோ இடிச்சிருவான். அந்த எண்ணத்துக்கு அவ்வளோ வலிமை.
வலிமை இருக்கு.
அதனால் முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு சக்தி படைத்த கடவுள்.
ம்
அதுலேயும் பழனியில மேற்க பார்த்த murugan, மேற்க பார்த்துருக்காரு murugan. அங்கே சனியோடைய ஆதிக்கம் ஜாஸ்தி.
ம் ம்
அதனால தான் பழனி மலையில விஸ்வரூப தரிசனத்துல முருகனை பார்க்கறவனுக்கு வேலை கிடைக்கும்னு நான் சொல்லுவேன்.
ஓ.
அடி ஆஃபர் லெட்டர் வரும் வீட்டுக்கு.
ம்
வடிவேல் சொல்லுவானே ஒரு படத்துல, நான் அடித்த மணி உனக்கு கேட்டதா இல்லையா ஆண்டவனுக்கு கேட்டதா, நான் அந்த மாதிரி சும்மா அடி சூப்பராக வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்கி போயிட்டே இருக்கலாம்.
அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர். கேட்டு.
பழனிமலை murugan மிக விசேஷம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறாரு இப்போ பழனிமலை murugan.
ம்
தெரியுமா உங்களுக்கு?
ஓ, தெரியாது.
தெரியாதுல்ல? ஏன்னா நம்ம மக்கள் தான் பாவம், டெய்லி தேர் வரும்போது ஒரு ரூபா கொடுக்குறாங்க, அவருக்கு ஒரு ரூபா தூக்கி தூக்கி போடுவாங்க. நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், இந்த தேர் போகும்போது ஒரு ரூபா தூக்கி போடாதீங்க. அவர் எவ்வளோ பெரிய ஒரு மகத்துவமான கடவுள். தூக்கி அடிக்கிறான், மூஞ்சிலே போய் அடிக்க. எதுக்கு தூக்கி அடிக்கிறான்?
யார் அதை கிளப்பி விட்டதுன்னு தெரியல.
இல்லை இல்லை, நல்லா புரிஞ்சுக்கினேன். சில்லறையை தூக்கி அடிக்கிறான் தேர் போகும்போது. இப்போ சொல்லுவான், நான் வந்து சில்லறையை தூக்கி அடிக்கிறார்கள் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அடிக்கிறான். ஒரு ஒரு நம்ம இந்து மதத்துல நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடவுள், நம்மளுக்கு அப்பன்றோம் முருகன்றோம், எனக்கு எல்லாம் அவர்தான்றோம், குருநாதன்றோம், ஒரு காசை தூக்கி அடிக்கலாமா? அப்புறம் மறுநாள் காலைல ஒரு வீடியோல பார்க்கலாம், சில்லறையை வைத்து வழிபட்டால் மகாலட்சுமி சரணம். தூக்கி தூக்கி வச்ச சில்லறைய மறுபடியும் வீட்டில் என்ன பண்றான், அவன் 10 ரூபா கையை சேர்த்து வச்சு மகாலட்சுமி பூஜை பண்றான். எப்படி இதெல்லாம்? ஒண்ணு சில்லறைன்னா தூக்கி அடிக்கிற, அதே சில்லறையை வைத்து வழிபட்டால் மகாலட்சுமி சேருன்னு ஒரு வீடியோ போட்டால் மறுபடியும் அதே சில்லறையை வச்சு வழிபடுற. எப்படி இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன்? முதல்ல இந்த பழனிமலை தேர் போகும்போது சில்லறையை தூக்கி அடிக்கிற பழக்கத்தை நிப்பாட்டணும். அவர்னா முருகர்னா பணம் இல்லாதகிறாரா, உங்களுக்கு கஷ்டப்படுறாரா, என்ன பழக்கம் அது தூக்கி அடிக்கிற பழக்கம்? தண்ணீரில் காசு போடாதன்னு எழுதுனா 10 லட்ச ரூபா எடுக்கலாம். செய்யாதன்னு சொன்னா செய்வான் நம்பாலு. நான் காட்டுறேன், வேலூர் நாராயணி கோயிலில் போய் பாருங்க, ஃபுல்லா தண்ணியில ஃபுல்லா காசு இருக்கும். ஏன் பண்றீங்க? பழனிமலை murugan தேரில் வரும்போது அவரை பிரதட்சணமா வணங்குங்க.
அரோகரான் கோஷம் விடுங்க, முடிஞ்சா பாட்டு பாடுங்க. தங்கத்தேரு இல்லை muruga எனக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு வை muruga, நானும் தங்கத்தேர் இழுக்கிறேன்னு வேண்டிக்கிங்க. இந்த காசு தூக்கி அடிக்காதீங்க. அவர் ஒன்றும் கஷ்டத்தில் கிடையாது. நமக்கெல்லாம் கொடுக்குறாருன்னா அப்போ அவர்கிட்ட எவ்வளோ இருக்கும், நம்மளே அவர்கிட்ட தானே போய் நிற்கிறோம். அதனால் இந்த மாதிரி தங்கத்தேர் போகும்போது காசை தூக்கி அடிப்பது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமாக நம்ம பார்க்குறோம்.
தவறு.
அது தவறு. பழனி மலையில் மேற்க பார்த்து முருகப்பெருமான் இருப்பதால் விஸ்வரூப தரிசனம், விடிகாலத்தில் முதல் தரிசனம் வந்து இறைவன் மனிதனை பார்க்குறார். மற்ற தரிசனம் எல்லாமே மனிதன் இறைவனை பார்க்குறான். இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் ஸ்க்ரீனை திறந்த உடனே கடவுள் பார்க்குறாரு, அடுத்த 1.5 மணி நேரம் கழிச்சு மனிதன் தான் இறைவனை பார்க்குறாரு. அதனால் இறைவன் கடைக்கண் பார்வை என் மேலே படணும், என் வாழ்க்கை மாறணும்னு நினைக்கிறவங்க பழனி மலையில் போய் விஸ்வரூப தரிசனம் பாருங்கள். மேற்க பார்த்த murugan சனியோடைய ஆதிக்கம், தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமைந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
தொழில்
தயவு செய்து தேர் போகும்போது பணம் தூக்கி அடிப்பதை நிப்பாட்டி கொள்ளுங்கள். திரு ஆவினன் குடியென இருக்கக்கூடிய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய முருகரை பார்க்காம வந்துடாதீங்க. அதை தயவு செய்து பாருங்க.
மிக்க நன்றி.
நன்றி மேடம்.